ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா Savings Bank. ஸோ நமக்கு Savings Bank ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம டிபார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அவுட் சோர்சிங் ஜாப் மாதிரி தான், நம்மளோடது கிடையாது. நம்ம வந்து இது மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ்க்காக நம்ம பண்றோம். நம்ம கிட்ட இதுல ஒரு 10 ப்ராடக்ட் இருக்கு. முதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எஸ்பி, நான் மொத்தம் எத்தனை ப்ராடக்ட்லாம் இருக்கு அப்படின்னு எழுதிக்கிறேன். தென் ஆர்டி, மூணாவது எஸ்எஸ்ஏ வச்சுக்கலாம், நாலாவது டிடி. ஏன் நான் இந்த நாள் பண்ணியிருக்கேன்னா முதல் இதெல்லாம் பிஓல உள்ளது. ஸோ அதனால உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால இதை நான் எழுதியிருக்கேன். தென் அடுத்து பார்த்தீங்கன்னா பிபிஎஃப், தென் எம்ஐஎஸ், தென் ஏழாவது வந்து சீனியர் சிட்டிசனு, கேவிபி 9. நம்மகிட்ட வந்து இது 9, 10வது ஒன்று பார்த்தீங்கன்னா என்எஸ்சி ஒன்று இருக்குது. இது போக அது சாரி எம்எஸ்எஸ்சி, அது வந்து இப்போ நம்ம டிஸ்கண்டினியூடு தான். இருந்தாலும் எக்ஸாமுக்கு வந்து போன வருஷம் வரைக்கும் உள்ள சிலபஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜென்ரலாக எக்ஸாமுக்கு சிலபஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 31/12/2024 வரைக்கும் உள்ளது நமக்கு கேட்பாங்க. ஸோ அப்போ எம்எஸ்எஸ்சி இருந்ததுனால எம்எஸ்எஸ்சி இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ இவ்வளோதான் வந்து நம்மகிட்ட இருக்க Savings Bank ல உள்ள ஸ்கீம். இது இல்லாமல் நம்ம தனியாக ஜன் சுரக்ஷா ஸ்கீம் சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுவும் நம்ம Savings Bank ல தான் சேர்க்கிறோம். ஜன் சுரக்ஷா அப்படின்னு சொல்லி ஸ்கீம் வச்சிருக்கோம். இதுல என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 இது இருக்கும். பாத்தீங்கன்னா PMSBY, PMJJBY, அப்புறமா APY அப்படின்னு ஒரு 3 இருக்கு. இதுவும் நமக்கு வந்து ஜென்ரலா Savings Bank தான் சொல்லிக்கிறோம். இது தனியா இருக்கு. ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு கேட்டகரியா நம்ம என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஃபர்ஸ்ட். ஓகேவா? ஸோ மொதல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்பி. ஸோ எஸ்பியை பொறுத்த வரைக்கும் Savings Bank. Savings Bank னா நம்ம என்ன சொல்லுவோம்னா நார்மலா வந்து இது வந்து எப்போனாலும் பணம் போட்டுக்கலாம், எப்போனாலும் பணம் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு அக்கௌண்ட். இதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ROI என்னன்னு பாத்தீங்கன்னா 4%. இதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 4%. இது வந்து மினிமம் டெபாசிட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 500 ரூபாய். மினிமம் டெபாசிட் வந்து 500 ரூபாய். மேக்ஸிமம் வந்து நோ லிமிட், எவ்வளவுதான் இருக்கணும் அப்படின்னா எவ்வளோ கிடையாது, நோ லிமிட். முன்னாடிலாம் இடையில ஒரு 1 லேக்லாம் வச்சிருந்தாங்க, இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க. மேக்ஸிமம் நோ லிமிட். இதான் எஸ்பி அக்கௌண்ட். இது இப்போ வந்து இதோட கண்டிஷன்ஸ், இது வந்து rate of interest minimum maximum சொல்லிட்டோம். இப்போ இதுல வந்து யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், யார் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனி அடல்ட் can open பண்ணலாம். Any adult can open the account. ஆனால் இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும், என்ஆர்ஐ வந்து பண்ண முடியாது. கண்டிப்பாக இந்தியன் சிட்டிசன் உள்ளவங்க மட்டும் தான் பண்ண முடியும். எனி அடல்ட் பண்ணலாம். சிங்கிள் அக்கௌண்ட் பண்ணலாம், அப்படின்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட் பண்ணலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு வச்சிங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல 2 டைப் இருக்கு. ஜாயிண்ட் அக்கௌண்ட் அப்படின்னாலே அது 2 டைப் வரும். ஏபி அப்படின்னு இருக்கு ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல, ஏ ஜாயிண்ட் அக்கௌண்ட் பி அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு காமனாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஏ அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 டெபாசிட்டுமே கையெழுத்து போடணும். Both are signed for any withdrawal or deposit எல்லாத்துக்குமே. இதே ஜாயிண்ட் அக்கௌண்ட் பின்னு வச்சிங்களா, any one of the deposit வந்து சைன் பண்ணாலும் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த டிரான்சாக்ஷன் அலோவ் பண்ணுவோம். இதுதான் ஜாயிண்ட் அக்கௌண்ட் பி. அப்புறமா பாத்தீங்கன்னா மைனர் அக்கௌண்ட்.
Joint account. அப்புறம் பார்த்தீங்கன்னா மைனர் அக்கௌண்ட்னு இருக்கு. மைனர் அக்கௌண்ட் அப்படின்னா லெஸ் தேன் 18 இயர்ஸ். நம்மளை பொறுத்த வரைக்கும் மேஜர் ஆயிட்டாங்க அப்படின்னா அது 18 வயசு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே உள்ள எல்லாருமே பார்த்தீங்கன்னா மைனரா தான் வருவாங்க. இந்த மைனர் அக்கௌண்ட்லேயும் ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஆப்ரேட்டடு, ஒன்று வந்து செல்ஃப் ஆப்ரேட்டட் அக்கௌண்ட், இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்டியன் ஆப்ரேட்டட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த செல்ஃப் ஆப்ரேட்டட் அக்கௌண்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 வயசுக்கு மேல, 18 வயசுக்கு கீழே உள்ள எல்லாருமே மைனர் தான் வருவாங்க. அதுல 10 இயர்ஸ் கம்ப்ளீட்டட் இருந்தாங்க அப்படின்னா அவங்களே அவங்களோட அக்கௌண்ட்டை ஓன் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். நம்ம ரூல் என்ன சொல்லுது அப்படின்னா 10 வயசுக்கு மேல உள்ள ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்களே அவங்கள மேனேஜ் பண்ணிக்கக்கூடிய ஒரு தகுதி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அதனால 10 வயசுக்கு மேல உள்ளவங்க வந்து செல்ஃப் ஆப்ரேட்டட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த செல்ஃப் ஆப்ரேட்டட் அக்கௌண்ட்டுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்டியனோட டீடைல் எப்படினாலும் வேணும். கார்டியனோட ஆதார் கார்டு, அவரோட KYC எல்லாம் வாங்குவோம், செல்ஃபோடதும் வாங்குவோம். ஆனா டிரான்சாக்ஷன் பண்றது இந்த செல்ஃபே பண்ணிக்கலாம், அந்த மைனரே பண்ணிக்க முடியும். கண்டிஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மோர் தென் 10 இயர்ஸ் இருக்கணும். கார்டியன் ஆப்ரேட்டர்னா நம்ம எப்பவும் போலதான், அவங்க கார்டியன் தான் என்ன பண்ணுவாங்க, அக்கௌண்ட் கார்டியன் பேர்ல தான் இருக்கும், அவங்களே எல்லா டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்க. ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, எல்லா டிரான்சாக்ஷனும் ஆன் பிஹாஃப் ஆஃப் மைனருக்கு தான் நான் இந்த டிரான்சாக்ஷன்லாம் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த டிரான்சாக்ஷனை பண்ணுவாங்க. ஸோ இதான் ஜென்ரலா ஒரு 3 டைப் ஆஃப் அக்கௌண்ட் நம்ம ஜென்ரல் அக்கௌண்ட்ல any adult, joint account, minor account. இந்த மூணுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்பில ஓப்பன் பண்ணலாம். Savings Bank ல மூணுமே ஓப்பன் பண்ணலாம். இந்த மூணுல இந்த எனி அடல்ட் ஓப்பன் பண்றாங்க பாத்தீங்கன்னா சிங்கிள் அக்கௌண்ட், இதை வந்து சிங்கிள் அக்கௌண்ட்னு சொல்லிக்கலாம். இந்த சிங்கிள் அக்கௌண்ட் ஒருத்தருக்கு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்ல ஒரு அக்கௌண்ட் தான் இருக்கலாம். ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்ல மொத்தமே ஒருத்தர் ஒரு அக்கௌண்ட் தான் வச்சுக்கலாம், சிங்கிள் அக்கௌண்ட். முன்னாடி வந்து அதை நம்ம கண்டுபிடிக்க முடியாம இருந்தது சஞ்சய் போஸ்ட்ல இருக்கும்போது. பட் இப்போ ஃபினாக்கிள் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு சிங்கிள் அக்கௌண்ட் தான் வச்சுக்கலாம். அட் எனி போஸ்ட் ஆஃபீஸ் எங்க இருந்தாலும் ஒன்று தான் வச்சுக்கலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட் அப்ப எத்தனை வச்சுக்கலாம் அப்படின்னா எத்தனை நாள் வச்சுக்கலாம். எப்படி வச்சுக்கலாம்? இப்போ ஏ அண்ட் பி சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுக்கலாம், ஏ அண்ட் சி சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுக்கலாம், ஏ அண்ட் டி சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுக்கலாம், பி அண்ட் சி சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுக்கலாம். இப்படி எத்தனை வைக்கணும்னு வச்சுக்கலாம். ஆனா ஏ வந்து ஒருத்தரோட ஒரு ஜாயிண்ட், ஏயும் பியும் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான் வச்சுக்க முடியும். முன்னாடி அதுவுமே நிறைய கண்டிஷன்ஸ் இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணிட்டாங்க. ஏ அண்ட் பி ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுக்கலாம், ஏ அண்ட் சி ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுக்கலாம். பட் ஏ அண்ட் பி இன்னொரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுக்க முடியாது. ஸோ ஒரு பேருக்கு ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் அப்படிதான் பண்ண முடியும். ஒரு சிங்கிள் ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதான் வந்து டைப் ஆஃப் அக்கௌண்ட். அக்கௌண்ட் பத்தி பார்த்துட்டோம் நம்ம. ஓகேவா? அப்புறம் ஓப்பன் பண்றது. இப்போ ஓப்பன் பண்றது வந்து யார் ஓப்பன் பண்ணலாம் பட்டோம், எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க இந்த 10 ஸ்கீம்லயுமே மற்ற எல்லா ஸ்கீமும் பாத்தீங்கன்னா இந்த 9 ஸ்கீமே பாத்தீங்கன்னா ஓப்பன் பை எனி மூடு பண்ணலாம். ஆனா எஸ்பி அக்கௌண்ட் மட்டும் open by only cash only மட்டும் தான் பண்ண முடியும். Open by cash only. இந்த அக்கௌண்ட் கண்டிப்பா open at the time of opening, first time opening வந்து கண்டிப்பா கேஷ் வச்சு மட்டும் தான் பண்ண முடியும். சப்சிக்வெண்ட் டெபாசிட் எப்படினாலும் பண்ணிக்கலாம். சப்சிக்வெண்ட் டெபாசிட் நீங்க கேஷாவும் பண்ணலாம், செக்காவும் பண்ணலாம், எதுனாலும் பண்ண முடியும். ஆனா ஓப்பன் வந்து கண்டிப்பா கேஷ்ல மட்டும் தான் பண்ண முடியும் எஸ்பி அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும். மத்த இந்த 9 அக்கௌண்ட் இருக்குல்ல, இந்த எஸ்பிஐ தவிர மீதி உள்ள எல்லா அக்கௌண்ட்டுமே பாத்தீங்கன்னா செக் வச்சு கூட ஓப்பன் பண்ண முடியும். ஆனா எஸ்பி அக்கௌண்ட் ஒன்லி கேஷ் வச்சு மட்டும் தான் பண்ண முடியும். ஓகேவா? அப்புறம் மினிமம் டெபாசிட் பார்த்துட்டோம், 500 ரூபான்னு பார்த்துட்டோம், நோ லிமிட் பார்த்துட்டோம். இந்த மினிமம் டெபாசிட் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து நார்மல் அக்கௌண்ட்டுக்கு 50 ரூபான்னு இருந்தது, செக் அக்கௌண்ட்டுக்கு 5 ரூபா இருந்துச்சு. அப்புறம் இந்த ஜிஎஸ்பிஆருக்கு அப்புறம் எல்லா அக்கௌண்ட்டுக்குமே 500 ரூபா தான். ஸோ மினிமம் வந்து செக் அக்கௌண்டா இருந்தாலும் 500 ரூபா தான், நார்மல் அக்கௌண்டா இருந்தாலும் 500 ரூபா தான். இது ஓப்பனிங் அக்கௌண்ட்டுக்கு. சப்சிக்வெண்ட் டெபாசிட் சப்சிக்வெண்ட் டெபாசிட்னா என்ன அப்படின்னா அடுத்தடுத்து டிரான்சாக்ஷன் வராங்கல்ல, அதுக்கு மினிமம் எவ்வளவு டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மோர் தென் 10 ருபீஸ், 10 ரூபாய்க்கு மேலதான் பண்ணணும். முன்னாடி வந்து இது 1 ரூபா 50 பைசாலாம் இருந்தது, இப்ப 10 ரூபாய் ஆக்கிட்டாங்க. 10 ரூபாய்க்கு அப்புறம் எப்படி பண்ணலாம்னா நான் மல்டிபிள்ஸ் ஆஃப் 1 ருபியில பண்ணலாம், பைசால பண்ண முடியாது. மல்டிபிள்ஸ் ஆஃப் 1 ருபி 10 ரூபாய்க்கு வந்து பண்ணலாம், 9 ரூபா பண்ணலாம், 7 ரூபா பண்ணலாம், பண்ண முடியாது. 10 ரூபா பண்ணலாம். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 11 ரூபா, 12 ரூபா, 25 ரூபா எப்படினாலும் பண்ணலாம். பட் மினிமம் அமௌண்ட் வந்து மோர் தென் 10 ருபீஸா இருக்கணும். அதுக்கப்புறம் மல்டிபிள்ஸ் ஆஃப் 1 ருபியில பண்ணிக்கலாம் சப்சிக்வெண்ட் டெபாசிட். இது எனி மோடு பண்ணலாம், கேஷா இருந்தாலும் பண்ணலாம், எதுவா இருந்தாலும் பண்ணலாம். ஓகேவா? இது வந்து டெபாசிட்டுக்கு. விட்ராயல் பாத்தீங்கன்னா 50 ரூபா. மினிமம் விட்ராயல் வந்து 50 ரூபா தான். அது செக்கா இருந்தாலும் சரி கேஷா இருந்தாலும் சரி மினிமம் விட்ராயல் 50 ரூபா தான் பண்ண முடியும். ஓகேவா? இது வந்து இதோட சப்சிக்வெண்ட் டெபாசிட்டுக்கான உள்ள டிரான்சாக்ஷன். அப்புறம் இந்த Savings Bank பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் பாத்தீங்கன்னா இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சொல்லியிருக்கோம் நம்ம 4% அப்படின்னு சொல்லி சொன்னோமா. இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஐபிபி வச்சு பண்ணுவாங்க. ஐபிபி அப்படின்னா என்ன அர்த்தம்னா இன்ட்ரெஸ்ட் பியரிங் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஐபிபி வந்து கால்குலேட் பண்ணி ஐபிபி வச்சு தான் என்ன பண்ணுவாங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணுவாங்க. இன்ட்ரெஸ்ட் பியரிங் பேலன்ஸ், பினா பியரிங், இன்ட்ரெஸ்ட் பியரிங் பேலன்ஸ், இதான் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்றது. எப்படி இந்த ஐபிபினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா first minimum balance between 10th of the month, அந்த மந்தோட 10thல இருந்து எண்ட் ஆஃப் the month வரைக்கும் உள்ளதுல மினிமம் பேலன்ஸ் எடுத்துக்குவாங்க. End of the month, 10th month and end of the month, end of the month, இது கொஞ்சம் ஹேண்ட் ரைட்டிங் இதா இருக்கும் பாத்துங்க. எண்ட் ஆஃப் the month இதுக்குள்ள உள்ள இந்த 10ஆம் தேதியில இருந்து எண்ட் ஆஃப் the மந்த்துக்குள்ள இருக்கிறதுல மினிமம் பேலன்ஸ் எடுப்பாங்க ஒவ்வொரு மாசமும். 12 நமக்கு வந்து எஸ்பி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தெரியும், இந்த 4% பெர் ஆனும் தான். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு மாசமும் இந்த 10ஆம் தேதியில இருந்து இதுக்குள்ள இருக்கிற இன்ட்ரெஸ்ட் எடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு மாசம் 1000 ரூபான்னு வச்சுக்கோங்க, 1000 ரூபா இருக்கு, அப்புறம் 2000, அப்படியே 12 மாசத்துக்கும் போட்டு அந்த 12 மாசத்தால அதை டிவைட் பண்ணுவாங்க. இன்ட்டு 4%, 4/100 போட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து ஐபிபி, இன்ட்ரெஸ்ட் பியரிங் பேலன்ஸ். இந்த இன்ட்ரெஸ்ட் பியரிங் பேலன்ஸ்ன்றது என்ன, 10th month of, அதாவது ஒவ்வொரு மந்தோடையும் 10thல இருந்து எண்ட் ஆஃப் the மந்த்துக்குள்ள இருக்கிற மினிமம் பேலன்ஸ் எடுத்துக்குவாங்க. அதை 12 மாசத்துக்கு ஆவரேஜ் எடுத்து அதுக்கு 4%, அதுதான் பேலன்ஸ், அதுக்கு 4% பார்ப்பாங்க. ஓகேவா? இதான் வந்து Savings Bank பத்தி உள்ள ஜென்ரலா உள்ளது. இது இல்லாம இன்னும் கொஞ்சம் இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்கௌண்ட். இந்த அக்கௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் 500 ரூபா இருக்கா? மினிமம் பேலன்ஸ் 500 ரூபா மெயின்டைன் பண்ணலன்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா 50 ரூபா ஃபைன் எடுத்துக்குவோம். Minimum balance not maintained, minimum balance not maintained அப்படின்னு வச்சுக்கோங்க. Not maintained அப்படின்னா 50 ரூபா ஃபைன் எடுத்துருவாங்க. இந்த ஒரு இது வந்து minimum not maintained for no maintain not maintain for financial year. ஒரு வருஷத்துக்கு வந்து அந்த ஐபிபி பார்ப்பாங்கல்ல, அது மாதிரி கால்குலேட் பண்ணுவாங்க. அப்படி கால்குலேட் பண்ணும்போது அதுல வந்து 500 ரூபா மெயின்டைன் பண்ணல அப்படின்னு பாத்தீங்கன்னா 50 ரூபா வந்து அதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஃபைன் எடுத்துக்குவாங்க. இது வந்து ஒரு கண்டிஷன். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா 3 வருஷம் தொடர்ந்து டிரான்சாக்ஷனே பண்ணாம இருந்தா, கண்டினியூஸ் 3 இயர்ஸ், கண்டினியூஸ் 3 இயர்ஸ் வந்து ஒருத்தவங்க டிரான்சாக்ஷனே பண்ணாம இருந்தாங்கன்னா, கண்டினியூஸ் 3 இயர்ஸ் பண்ணாம இருந்தாங்கன்னா இந்த அக்கௌண்ட் என்ன ஆயிரும்னா சைலண்ட் அக்கௌண்ட் ஆயிரும். சைலண்ட் அக்கௌண்ட் ஆயிரும். சைலண்ட் அக்கௌண்ட் ரிவைவ் பண்றது நம்ம ஃபீ எதுவும் வாங்குறது இல்ல. சைலண்ட் அக்கௌண்ட் வந்து ரிவைவல் பண்ணணும். ரிவைவல் பண்ண என்ன பண்ணணும்னா அதுக்கான திரும்ப கேஒய்சி எல்லாம் கொடுத்து ஒரு லெட்டர் ரிக்வஸ்ட் லெட்டர் எழுதி கொடுத்து ஒரு சப்சிக்வெண்ட் டெபாசிட்டோட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சைலண்ட் அக்கௌண்ட் ரிவைவல் பண்ணுவாங்க. இதுக்கு சார்ஜ் எதுவுமே கிடையாது. ஓகேவா? இவ்வளவுதான் ஜென்ரலா சேவிங் பொறுத்த வரைக்கும். மற்றபடி எப்பனாலும் டெபாசிட் பண்ணிக்கலாம், எப்பனாலும் விட்ராயல் எடுத்துக்கலாம். இது இல்லாம இதுல அடிஷனல் ஃபெசிலிட்டி என்னெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடிஷனல் ஃபெசிலிட்டி என்னெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா முதல் ஏடிஎம் கார்டு கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஏடிஎம் கார்டு கொடுக்குறோம். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா செக் புக் கொடுக்குறோம். செக் புக் கொடுக்குறோம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம நெட் Banking பண்றோம். Net banking and mobile banking ரெண்டுமே கொடுக்குறோம். Net banking or mobile banking அது ப்ரொவைட் பண்றோம். இது எல்லாமே வந்து நம்ம எந்த காசும் வாங்குறது இல்லை, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல அக்கௌண்ட் ஒரு எஸ்பிஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இந்த சர்வீஸ்லாம் கொடுக்குறோம். ஏடிஎம் கார்டு உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். செக் புக்கு மட்டும் என்ன பாத்தீங்கன்னா இப்போ வந்து 10 லீஃப் செக் புக் தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. முன்னாடி வந்து நம்ம 20 லீஃப் செக் புக் கொடுத்தோம், இப்போ 10 லீஃப் செக் புக் கொடுக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா இந்த 10 செக் லீஃப் வந்து ஒரு கேலண்டர் இயருக்கு, இந்த செக் லீஃப் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு கேலண்டர் இயருக்கு 10 லீஃப் வந்து ஃப்ரீ தான். 10 லீஃப் வந்து ஃப்ரீ. 11வது லீஃப் ஒரே வருஷத்துல 11வது லீஃப் வாங்கினா மட்டும் நம்ம ஒரு செக்குக்கு 2 ரூபா ஆகும். செக் வந்து நோ காஸ்ட் தான். ஒரு செக் 10 லீஃப் செக் புக் வந்து நம்ம உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அவர் அந்த 10 லீஃபையும் காலி பண்ணிட்டாரு அந்த ஒரு வருஷத்துல, கேலண்டர் இயர். இது வந்து கேலண்டர் இயருக்கு 10 லீஃப் செக் லீஃப் ஃப்ரீ. அது 11வது வாங்கினா மட்டும் அதுக்கு மட்டும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம 2 ரூபா அவர்கிட்ட சார்ஜ் வாங்குவோம். இது வந்து அப்புறம் நெட் Banking உங்களுக்கு தெரியும். நெட் பேங்கிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சிஃப்ல வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இதோட நெட் பேங்கிங்கோட ஐடியே பார்த்தீங்கன்னா சிஃப் தான். ஒரு கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் ஃபைல் ஒன்று கிரியேட் பண்றோம் பார்த்தீங்களா, அதுதான் நெட் பேங்கிங்கோட ஐடியாவே இருக்கும். நமக்கு ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுத்தாங்க, அதுதான் ஐடி. இதுல எஸ்பி அக்கௌண்ட் மேண்டேட்ரி கண்டிப்பா, அது இருந்தால் தான் நெட் Banking ஆக்டிவேட் பண்ண முடியும். அதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா மற்ற அக்கௌண்ட் எல்லாமே ஆர்டி, டிடி, பிபிஎஃப் அதை சில இதெல்லாம் ஓப்பன் பண்ணலாம், சில இது சப்சிக்வெண்ட் டெபாசிட் பண்ணலாம். அது மொபைல் Banking பார்க்கும்போது பார்க்கலாம். ஸோ இங்கே நெட் பேங்கிங்ல எல்லாமே பண்ணிக்க முடியும். நம்ம இந்த நெட் Banking என்ன பண்ணலாம், நம்ம எஸ்பி அக்கௌண்ட் வந்து இன்னொரு எஸ்பி அக்கௌண்ட்டுக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். பேங்கோட நம்ம இன்னும் கனெக்ட் பண்ணல இப்போதைக்கு. இப்போ வந்து நம்ம இது வந்து இன்ட்ரா Banking மாதிரி தான், இன்ட்ரா நெட் Banking சொல்ற மாதிரி நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்க்குள்ள உள்ள எந்த அக்கௌண்ட்னாலும் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் எஸ்பி அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு போஸ்ட் ஆஃபீஸ் எஸ்பி அக்கௌண்ட்டுக்கும் நீங்க பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். இந்த நெட் Banking ஃபெசிலிட்டியும் நம்ம கொடுக்குறோம். அவ்வளவுதான். இதான் வந்து ஜென்ரலா எஸ்பி பத்தி உள்ளது. இது இல்லாம பாத்தீங்கன்னா இன்னும் ஒன்னே ஒண்ணுன்னா நாமினேஷன். அதுக்கப்புறம் ஜாயிண்ட் அக்கௌண்ட் சொன்னேன் பாத்தீங்களா, அதுல சின்ன பாயிண்ட் சொல்ல விட்டேன். ஜாயிண்ட் அக்கௌண்ட் சொல்லிட்டோம். ஜாயிண்ட் அக்கௌண்ட்னா நம்ம பார்த்தோம் ஏபின்னு ரெண்டு இருக்கு. ஆனா எத்தனை பேர் ஜாயிண்ட் அக்கௌண்ட் பண்ணலாம்? 3 பேர் ஓப்பன் பண்ணலாம். எல்லா ஸ்கீமுக்குமே பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஹோல்டர் எத்தனை பேர்னா 3 பர்சன்ஸ். 3 பேர் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஒரு பாயிண்ட். தென் நாமினேஷன்.
நாமினேஷன் பாத்தீங்க அப்படின்னா நாமினேஷன் வந்து எத்தனை பண்ணிக்கலாம், மேக்ஸிமம் 4 பண்ணிக்கலாம். GSPR 2018 படி பாத்தீங்கன்னா 4 பேர் நம்ம நாமினேஷன் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நம்பர் வந்து 4 பர்சன்ஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு பர்சன்டேஜ் நம்ம கொடுக்கலாம். ஈக்குவலா ஆளுக்கு 25 25 கொடுக்கலாம். இல்ல வந்து 20 பேர் 20 20, அப்புறம் மீதி 2 பேருக்கு பார்த்தீங்கன்னா 30 30 அப்படின்னு கொடுக்கலாம். ஸோ நம்ம டிசிஷன் தான். நாமினேஷன்ல வந்து அந்த பர்சன்டேஜ் சொல்றது நம்மளோட டிசிஷன். ஸோ நாமினேஷன் கொடுக்கலாம். நாமினேஷனுக்கு பாத்தீங்கன்னா இப்போ இந்த 2025 வந்து ஃபீஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. நோ ஃபீஸ் தான். ஆனா உங்களுக்கு பரீட்சைக்கு பொறுத்த வரைக்கும் ஃபீஸ் உண்டு. ஏன் அப்படின்னா 2024 அதுக்கு ஃபீஸ் இருந்தது. அதனால 2024 பொறுத்த வரைக்கும் நாமினேஷனுக்கு எவ்வளவு ஃபீஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இனிஷியல் நாமினேஷன் இப்போ mandatory. So at time of account opening அப்போ நாமினேஷனுக்கு எந்த சார்ஜும் கிடையாது. But change of nomination இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வந்து கண்டிப்பா பைசா உண்டு. சேஞ்ச் ஆஃப் நாமினேஷன் வந்து பழசு 2024 வரைக்கும் உண்டு. எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 50 ரூபா பிளஸ் GST, 50 ரூபா பிளஸ் GST நாமினேஷனுக்கு சார்ஜ் உண்டு. செக் லீஃப் நம்ம அப்பயே பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்றது, இதெல்லாம் காமன் தான், எல்லா அக்கௌண்ட்டுக்கும் வரும். அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்றது, ஒரு எஸ்பி அக்கௌண்ட் வந்து ஒரு ஆஃபீஸ் வந்து இன்னொரு போஸ்ட் ஆஃபீஸ் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா அதுக்கு ஃபீஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ₹100 plus GST, ₹100 plus GST. இதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்டை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு, ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து இன்னொரு போஸ்ட் ஆஃபீஸுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு. அவ்வளவுதான். இதுதான் ஜென்ரலா வந்து எஸ்பி பத்தி உள்ளது. ஜாயிண்ட் அக்கௌண்ட் சொல்லிட்டோம், நாமினேஷன் சொல்லிட்டோம், 4 பேருக்கு சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான். இதை தாண்டி வேற பெருசா இதுல எதுவும் கிடையாது. இன்னொன்று புது ரூல் என்ன ஒன்று சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த GSPRல வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை சிங்கிள் அக்கௌண்ட்டை கன்வெர்ட் பண்ண முடியாது. Joint account cannot be converted into single account, cannot be converted into single account பண்ணவே முடியாது. எப்ப பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஹோல்டர்ல ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு வச்சுக்கலாம், டெத் ஆஃப் the depositor, யாராவது ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஹோல்டர் இறந்தா மட்டும் தான் கன்வெர்ட் பண்ண முடியும். முன்னாடி வந்து நமக்கு எப்படி இருந்துச்சுன்னா ஒரு சிங்கிள் அக்கௌண்ட் நீங்க எப்பனாலும் ஜாயிண்ட் அக்கௌண்ட் மாத்திக்கலாம், ஜாயிண்ட் அக்கௌண்ட் சிங்கிள் அக்கௌண்டா மாத்திக்கலாம் இருந்தது. இப்போ இந்த GSP 2018க்கு அப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை சிங்கிள் அக்கௌண்டா வந்து மாத்தவே முடியாது, in case death of the depositor இந்த ஜாயிண்ட் ஹோல்டர் இருந்தா மட்டும். அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா புது அக்கௌண்டா தான் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதான் வந்து ஜென்ரலா எஸ்பி பத்தி உள்ளது. இதுக்கு அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஆர்டி பத்தி நம்ம என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டாபிக், அடுத்ததா ஆர்டி அக்கௌண்ட். ஆர்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா Recurring Deposit அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரெக்கரிங்னா கண்டினியூஸ் அர்த்தம், கண்டினியூஸா பணம் கட்டிட்டே இருக்குது. அதான் பாத்தீங்கன்னா RD account. RD account recurring deposit. இதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 6.7%. இப்போ கரண்டா எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 6.7%. இதோட மினிமம் டெபாசிட், இந்த ஆர்டியோட மினிமம் டெபாசிட் அமௌண்ட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 100 ரூபாய். ஓகேவா? மேக்ஸிமம் டெபாசிட் வந்து பாத்தீங்கன்னா நோ லிமிட். இது வந்து டினாமினேஷன் சொல்லுவோம், ஏன்னா மாசம் மாசம் கட்டுறோம் பாத்தீங்களா, அதனால டினாமினேஷன் சொல்லுவோம். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா நோ லிமிட், எவ்வளவுனாலும் பண்ணிக்கலாம், 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம்னாலும் பண்ணிக்கலாம். மினிமம் 100 ரூபா தான். ஆனா சப்சிக்வெண்ட் அதுக்கு அடுத்து மல்டிபிள்ஸ் ஆஃப் எவ்வளவுனா 10 rupees.
அதாவது 100 ரூபாய்க்கு ஓப்பன் பண்ணா அதுக்காக 100 200 அப்படின்னு போகணும் அவசியம் இல்லை. 110, 120 ஃபர்ஸ்ட் மினிமம் தான். ஸ்டார்டிங் 100 ரூபாய். நம்ம அந்த எஸ்பி டெபாசிட்ல பாத்தீங்களா, மொதல் 10 ரூபா, அதுக்கப்புறம் 11 12 கட்டலாம். அதே மாதிரி மினிமம் டெபாசிட் தான் 100 ரூபா. பட் மல்டிபிள்ஸ் ஆஃப் 10 ருபீஸ் எவ்வளவு நாளும் போடலாம். 110, 120, 550, 610 எப்படினாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். பட் ஸ்டார்டிங் வந்து கண்டிப்பா மினிமமா இருந்தா 100 ரூபா தான் இருக்கும். ஓகேவா? இதான் இதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இந்த இது பார்த்துட்டோம். இதுலயும் அதே மாதிரி தான். எத்தனை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம்? சிங்கிள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், அப்புறம் மைனர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், எல்லாமே பண்ணிக்க முடியும். ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஆனா இங்க சிங்கிள் அக்கௌண்ட்ல நமக்கு வந்து எஸ்பி அக்கௌண்ட்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு அக்கௌண்ட் தான் வைக்கலாம்னு வச்சிருக்கோம் பாத்தீங்களா. இங்க சிங்கிள் அக்கௌண்ட் எத்தனை நாள் வச்சுக்கலாம், ஒருத்தர் வந்து எனி நம்பர் ஆஃப் அக்கௌண்ட் வச்சுக்கலாம். இத்தனை தான் வச்சுக்கணும் அப்படின்னு கணக்கு கிடையாது. நம்ம அதனால தான் பாத்தீங்கன்னா டார்கெட் அண்ட் அச்சீவ்மெண்ட்டுக்கு ஒரே ஆர்டிஏ போட சொல்லிட்டே இருப்பாங்க. So any number of accounts வச்சுக்கலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட் எப்பவும் போல தான், அதே மாதிரி தான் இதுலயும் கண்டிஷன். ஏபி சேர்ந்து ஒன்று பண்ணிக்கலாம், ஏஎன்சி சேர்ந்து ஒன்று பண்ணிக்கலாம். அதுக்காக ஏபியும் சேர்ந்து 10 அக்கௌண்ட் போடணும் அப்படின்ற மாதிரி பண்ண முடியாது. ஜாயிண்ட் அக்கௌண்ட்டுக்கு சேம் கண்டிஷன் தான். சிங்கிள் அக்கௌண்ட் அங்க ஒரு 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 போஸ்ட் ஆஃபீஸ்லேயே ஒரு அக்கௌண்ட் தான் வச்சுக்க முடியும். Post office means entire post office சொல்றேன். ஒருத்தர் ஒரு அக்கௌண்ட் தான் வச்சுக்க முடியும். அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் அக்கௌண்ட் எத்தனை நாள் வச்சுக்கலாம். மைனர் அக்கௌண்ட் அதே மாதிரி தான், 2 ஆன் பிஹாஃப் ஆஃப் கார்டியனு இல்ல செல்ஃப் ஆப்ரேட்டட், அதே மாதிரியே நீங்க இதில் பண்ணிக்கலாம். நாமினேஷன் மேண்டேட்ரி, இதுலயும் ஆர்டி அக்கௌண்ட்லயும் பாத்தீங்கன்னா நாமினேஷன் மேண்டேட்ரி. எத்தனை பேர்? அதே 4 பேர் தான் நாமினேஷனு. ஜாயிண்ட் அக்கௌண்ட்லயும் அதே 3 தான். இது எல்லாமே காமன் தான். இதுக்கு 4, இதுக்கு 3, எப்பவும் போல சேம் தான். ஓகேவா? அதே மாதிரி ஓப்பன் பண்றது, இப்போ வந்து ஓப்பன் பண்றது பாத்தீங்கன்னா எனி 3 நாள் பண்ணலாம். கேஷா பண்ணலாம், செக்கா பண்ணலாம், நெட் Banking ல பண்ணலாம். நீங்க நெட் Banking ல ஆர்டி ஓப்பன் பண்ணலாம்னு தெரியுமான்னு தெரியல உங்களுக்கு. நீங்க ஆஃபீஸ்க்கே வர வேண்டாம். உங்களுக்கு ஒரு எஸ்பி அக்கௌண்ட் இருந்ததுன்னா நீங்க நெட் Banking ல ஆர்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம், ஆர்டி அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிக்கலாம், டெபாசிட் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து மோடு எந்த இதுலனாலும் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அக்கௌண்ட் ஓப்பன் பண்றது. தென் சப்சிக்வெண்ட் டெபாசிட். சப்சிக்வெண்ட் டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு சின்ன கண்டிஷன் கொடுக்குறாங்க. சப்சிக்வெண்ட் டெபாசிட் ஆர்டி பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த ஓப்பன் பண்றாங்கல்ல இந்த ஆர்டி அக்கௌண்ட், இது வந்து 15th முன்னாடி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பிஃபோர் 15th இல்ல அப் டு 15th வச்சுக்கோங்க. அப் டு 15th வரைக்கும் ஒருத்தவங்க ஓப்பன் பண்றாங்க அப்படின்னு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து அடுத்த மாசம் சப்சிக்வெண்ட் பண்ணுவதும் 15 தேதிக்குள்ள பண்ணணும். Subsequent deposit made up to 10 15க்குள்ள பண்ணணும், இல்லை டிஃபால்ட் ஃபீ வந்துடும். So open account open on or before வச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஆன் ஆர் பிஃபோர் 15th பண்ணாங்க அப்படின்னா 15th உண்டு, 15th வரைக்கும் பண்ணாங்க அப்படின்னா அவங்க சப்சிக்வெண்ட் டெபாசிட் அடுத்த மாசத்துல 15ஆம் தேதிக்குள்ள பண்ணணும். ஓகேவா? இதே வந்து between 16th to end of the month, between 16th to end of the month பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. எண்ட் ஆஃப் the month பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து நெக்ஸ்ட் ஃபுல் மந்த்துமே பண்ணிக்கலாம், எப்பனாலும் பண்ணிக்கலாம். அவங்களும் full month end of the month வரைக்கும் அவங்க சப்சிக்வெண்ட் டெபாசிட்டுக்கு டைம் உண்டு.
End of the month. ஏங்க எண்ட் ஆஃப் the month சொல்றேன்? 30 30 சில மாசம் 30 இருக்கும், சில மாசம் 31, சில மாசம் 28 29 வரும். அதனால எண்ட் ஆஃப் the month வரைக்கும் என்ன பண்ணிக்கலாம், அவங்க வந்து சப்சிக்வெண்ட் டெபாசிட் மேட் பண்ணிக்கலாம். ஓகே, சப்சிக்வெண்ட் டெபாசிட்ல இது மட்டும் முன்னாடி இப்பெல்லாம் கிடையாது. இது வந்து ஜிஎஸ்பி அப்புறம் தான் வந்துச்சு. முன்னாடி வந்து எப்பனாலும் பே பண்ணிக்கலாம்னு இருந்தது. எப்போ ஓப்பன் பண்ணாலும் எப்பனாலும் பே பண்ணிக்கலாம். இப்போ வந்து 15ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் ஓப்பன் பண்றவங்க அந்த மாசம் 15ஆம் தேதிக்குள்ள, நெக்ஸ்ட் மாசம் 15ஆம் தேதிக்குள்ள கட்டணும். இதே 15க்கு அப்புறம் ஓப்பன் பண்றவங்க அடுத்த மாசத்துக்கு ஃபுல் மந்த்துமே கட்டிக்கலாம். ஓகேவா? இதான் சப்சிக்வெண்ட் டெபாசிட்ல உள்ளது. இப்போ சப்சிக்வெண்ட் டெபாசிட் சொல்லும்போது சொன்னா டிஃபால்ட் ஃபீன்னு ஒரு வார்த்தை சொன்னேன். ஸோ டிஃபால்ட் ஃபீ, இப்போ வந்து டிஃபால்ட் ஃபீனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்தந்த மாசத்துக்கு கரெக்டாக பணம் கட்டாம விட்டாங்க அப்படின்னா டிஃபால்ட் ஃபீ வரும். எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 1 rupee for 100 rupee, 100 rupees denomination, 1 rupee for 100 rupees denomination. 100க்கு 1 ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்க. 200 ரூபானா 2 ரூபா அந்த மாதிரி. ஓகேவா? அதான் வந்து இது. ஆனா இது வந்து ஃபிராக்ஷன்ல வராது, கண்டிப்பா ரவுண்டட் ஆஃபா தான் வரும். நமக்கு நம்ம இதுல காமிச்சா கூட அக்கௌண்டிங் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ரவுண்டட் ஆஃபா தான் பண்ணுவோம். ஸோ 100க்கு 1 ரூபா அப்படின்னு மாதிரி நீங்க டினாமினேஷன் வச்சுக்கோங்க. இதான் வந்து டிஃபால்ட் ஃபீ. ஸோ இப்போ டிஃபால்ட் ஃபீனா எத்தனை டிஃபால்ட் அலௌடு சார்? அப்போ 100க்கு 1 ரூபானா நம்ம எத்தனை நாள் கட்டிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரூல் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா 4 டிஃபால்ட் தான் அலௌடு. மேக்ஸிமம் 4 டிஃபால்ட் அலௌடு. ஒருத்தர் வந்து 4 மாசம் தொடர்ந்து கட்டாம விட்டுக்கலாம். அப்படி இந்த 4 மாசம் கட்டாம விட்டாருன்னா அவர் அதுக்கு அடுத்து இந்த ஃபோர்த் டிஃபால்ட்ல இருந்து 2 மாசத்துக்குள்ள ரிவைவல் பண்ணிக்கணும். 2 மந்த்ஸுக்குள்ள, வித்தின் 2 மந்த்ஸ் அப்படி வச்சுக்கோங்க. வித்தின் 2 மந்த்ஸ் ரிவைவல் பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா வித்தின் 2 மந்த்ஸ் ரிவைவல் பண்ணணும். ஒருவேளை அப்படி பண்ணலைன்னா the account become discontinued. புரியுதா? இதுதான் நம்ம 6 மாசம் சொல்லுவோம். 6 மாசம் டிஃபால்ட் ஆயிட்டு 6 மாசம் டிஃபால்ட் அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னா, ரூல் படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 டிஃபால்ட் தான் அலவுடு ஒரு ஆர்டி அக்கௌண்ட்டுக்கு. 4 டிஃபால்ட்ல இருந்து 2 மாசத்துக்குள்ள அவர் ரிவைவல் பண்ணாருன்னா அந்த டிஃபால்ட் ஃபீயோட நான் சிஸ்டமே ரிவைவல் பண்ணி கொடுத்துரும். அப்படி இல்ல 2 மாசத்துல அவர் பண்ணல அப்படின்னா 6 மாசம் ஆயிருதா, அதுக்கப்புறம் டிஸ்கன்டினியூட் ஆயிரும், ஒண்ணுமே பண்ண முடியாது அக்கௌண்ட். ஸோ இதான் வந்து டிஃபால்ட் ஃபீக்கு கால்குலேஷனு. ஸோ மேக்ஸிமம் 4 டிஃபால்ட் அலவுடு. 4 டிஃபால்ட் வந்து அடுத்த 2 மாசத்துக்குள்ள அவர் ஃபுல்லா கட்டணும். இந்த ஏன் 2 மாசம் கொடுக்குறாங்கன்னா, இப்போ அவர் 5வது மாசம் வந்தாருன்னா 5 மாசத்துக்கு சேர்த்து கட்டணும். 6வது மாசம் வந்து 6 மாசத்துக்கும் சேர்த்து கட்டணும். அதுல கட்டாம விட்டுட்டாருன்னா டிஸ்கன்டினியூட் ஆயிரும். அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு 2 மாசம் டிஃபால்ட் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் ஃபர்ஸ்ட் டிஃபால்ட்டை தான் முதல் கட்டணும், அப்புறம் தான் கரண்ட் மந்த் கட்ட விடும். ஃபர்ஸ்ட் வந்து default should be paid, default should be paid. அதுக்கப்புறமா தான் என்ன பண்ண முடியும்னா கரண்ட் வந்து கட்ட முடியும். ஒருத்தர் வந்து இப்போ 2 மாசம் ஜனவரி பிப்ரவரி கட்டல, மார்ச் வந்து நான் மார்ச் மாசம் கட்டுறேன்னா அப்படி கட்டக்கூடாது சிஸ்டம். முதல்ல டிஃபால்ட்டை கட்டினாதான் அடுத்து இதை கட்ட விடும். ஓகேவா? அதுதான் டிஃபால்ட்டை பொறுத்த வரைக்கும் உள்ள பாயிண்ட். ஸோ இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஃபால்ட்டுக்கு அப்புறம் ரிபேட் போயிடுவோம். ரிபேட்ல இது எல்லாமே ஆர்டியில தான் வந்துட்டு இருக்கோம் நம்ம. ரிபேட்டு ரிபேட் எப்படின்னு பாத்தீங்கன்னா மினிமம் வந்து 6 இன்ஸ்டால்மெண்ட் இருந்தால் தான் ரிபேட்டே எலிஜிபிள் ஆகும். 6 இன்ஸ்டால்மெண்ட் ரெக்யர்டு, 6 இன்ஸ்டால்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து ரிபேட் எலிஜிபிள் வரும். 6 இன்ஸ்டால்மெண்ட் ரெக்யர்டு மினிமம் இருக்கணும். ஓகேவா? இந்த 6 இன்ஸ்டால்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா ஒரே சமயத்துல இருக்கணும் கூட கட்டாயம் கிடையாது. இப்போ ஒருத்தர் வராரு, அவர் 6 மாசம் தொடர்ந்து கட்டணும் அவசியம் இல்லை. 10ஆம் தேதி வராரு, ஒரு 2 இன்ஸ்டால்மெண்ட் கட்டுறாரு. 15ஆம் தேதி வராரு, ஒரு 2 இன்ஸ்டால்மெண்ட் கட்டுறாரு. 17ஆம் தேதி வராரு, ஒரு 2 இன்ஸ்டால்மெண்ட் கட்டுறாருன்னா now he is also eligible for இந்த ரிபேட். அப்பவும் அவர் ரிபேட்டுக்கு எலிஜிபிள் தான். இன்னொன்று ரிபேட்ல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா இன்க்ளூடிங் கரண்ட் மந்த் சேர்த்து 6 இன்ஸ்டால்மெண்ட் இருக்கு அந்த போதும். அட்வான்ஸா 6 மந்த் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இன்க்ளூடிங் இப்போ வந்து ஜனவரியில இருந்து அவர் ஜூன் வரைக்கும் கட்டுறாரு, ஜனவரி மாசம் கட்டுறாரு, ஜனவரில இருந்து ஜூன் வரைக்கும் கட்டுறாரு அப்படின்னாலும் he is eligible for rebate தான். ஏன்னா ஜனவரி மாசத்துக்கு விட்டுட்டு அப்ப அது போக 6 மாசம் அட்வான்ஸா கட்டணும் அப்படின்னு கிடையாது. ரிபேட்டை பொறுத்த வரைக்கும் 6 இன்ஸ்டால்மெண்ட் தான் இருக்கணும். அது வந்து கரண்ட் மந்த் இன்க்ளூடிங் தான். ஸோ அப்படி இருந்தாலும் அவர் ரிபேட் எலிஜிபிள் தான். ஓகேவா? இப்போ ரிபேட் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 ரூபா டினாமினேஷனுக்கு, இது ஒரு கால்குலேஷன் சொல்லியிருக்காங்க. 100 ரூபா டினாமினேஷனுக்கு 6 மந்த் அவர் கட்டினாருன்னா அவருக்கு ரிபேட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 10 ரூபாய். இதே 100 ரூபா டினாமினேஷனுக்கு அவர் 12 மாசம் கட்டுறாரு அப்படின்னா 40 ரூபாய். அவ்வளவுதான். இதுக்கு நம்ம ப்ரொபோர்ஷனேட்டா கால்குலேட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஆனா குறைஞ்சது 6 இன்ஸ்டால்மெண்ட் இருந்தா மட்டும்தான் நமக்கு ரிபேட் வரும், அதுக்கு மேல வராது. ஓகேவா? ஸோ 100 ரூபா டினாமினேஷனுக்கு 6 மாசம் தொடர்ந்து அவர் கட்டினாருன்னா அவருக்கு 10 ரூபா ரிபேட் கொடுப்போம். அப்போ ஒரு 1000 ரூபாய் டினாமினேஷன் எவ்வளவு வரும்? 100 ரூபாய் வரும். அவ்வளவுதான் கால்குலேஷன். அதே மாதிரி இங்க ஒரு 1000 ரூபாய் டினாமினேஷன் 12 மாசம் சேர்த்து கட்டினாருன்னா 400 ரூபாய் வரும். ஓகேவா? ஸோ இதான் வந்து ஆர்டில ரிபேட் கால்குலேஷன். இது வந்து நீங்க ப்ரொபோர்ஷனேட்டா மற்ற மந்த்துக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி பாத்துக்கலாம். ஓகேவா? தென் அடுத்து ரிபேட்டுக்கு அப்புறமா லோனு. ஆர்டி வந்து கொஞ்சம் நிறைய டேட்டா இருக்கும், கொஸ்டின்ஸும் நிறைய கேட்க வாய்ப்பு. லோன் என்ன எலிஜிபிள் பாத்தீங்கன்னா 32 மந்த்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். 32 மந்த்ஸ் கிரெடிட் இருந்தா மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா லோனுக்கு எலிஜிபிள். எவ்வளவு லோன் கொடுப்போம்னு பாத்தீங்கன்னா 50% ஆஃப் the அவர் எவ்வளவு அமௌண்ட் இருக்கோ அதுல கொடுப்போம். மினிமம் 12 மாசம் கட்டியிருக்கணும். ஆனா அவர் அதுக்காக 12 மாசம்னா கரெக்டா 12 மாசம் வந்து வாங்கணும் அவசியம் இல்லை. 14 மாசமோ 15 மாசமோ இல்ல 30 மாசம் கழிச்சு கூட வரலாம். பட் 12 மாசம் என்ன பண்ணிருக்கணும்னா கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அவர் எப்ப லோன் எடுக்க வராரோ அப்போ அதுல எவ்வளவு பேலன்ஸ் இருக்கோ பேலன்ஸ்ல 50%, நான் வெறும் 50% சொல்லிட்டேன், பேலன்ஸ்ல 50% அவர் லோனா எடுத்துக்கலாம். ஓகேவா? இதுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு? இப்போ லோன் வந்துட்டாலும் நம்ம ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஸோ லோன் எடுத்து கொடுக்குறோம். லோனுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா RD rate of interest, RD ROI வச்சுக்கலாம். RD rate of interest plus 2%. இப்போ நமக்கு ஆர்டி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 6.7. ஸோ அப்போ லோனுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 8.7. அவ்வளவுதான். இந்த 6.7 மாற மாற என்ன பண்ணுவாங்க, இது இந்த மாதிரி ரெண்டு சேர்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். திடீர்னு ஒரு வேளை ஆர்டி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 7 போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ லோன் இன்ட்ரெஸ்ட் எங்க போயிரும்னா 9க்கு போயிடும். ஸோ லோனோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இதுதான். அப்புறம் இதோட ரீபேமெண்ட் எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரீபேமெண்ட் பண்ணல, ஒரு வேளை கட்டணும் லோனை திருப்பி கட்டலாம். ஒரு வேளை கட்டல அப்படின்னா மெச்சூரிட்டி டிடெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ லோன் அமௌண்ட் வந்து not paid அப்படின்னா மெச்சூரிட்டியில லோனு மெச்சூரிட்டி மைனஸ் என்ன பண்ணுவாங்க, லோனு பிளஸ் அந்த இன்ட்ரெஸ்ட், இதை கழிச்சிட்டு மீதியை மெச்சூரிட்டியில கொடுத்துருவாங்க. ஒருவேளை லோனை கட்டிட்டாங்க அப்படின்னா ஃபுல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டையும் கொடுத்துருவாங்க. ஓகேவா? இதுதான் லோனு. அடுத்த பாத்தீங்கன்னா பிஎம்சி.
பிஎம்சி என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ரீமெச்சூர் க்ளோசர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ப்ரீமெச்சூர் க்ளோசர் என்ன, இதோட ஆர்டியோட நான் டைமே சொல்ல பார்த்தீங்களா, ஆர்டியோட டைம் வந்து 5 வருஷம். ஸோ பிஎம்சி என்ன, ப்ரீமெச்சூர் க்ளோசர் அதுக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்போனாலும் நம்ம ஆர்டி அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். எப்போலாம் க்ளோஸ் பண்ணாமோ அது பேர் தான் பிஎம்சி. பட் பிஎம்சிக்கு முக்கியமான கண்டிஷன் வந்து it completed 3 years இல்லை 36 கிரெடிட் இருக்கணும். 36 கிரெடிட் இருக்கணும், 36 மாசம் கட்டியிருக்கணும். அப்படி இல்லைன்னா 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கணும். 3 இயர்ஸ்னா அதுக்காக ஜனவரி மாசம் ஒருத்தர் ஓப்பன் பண்ணிட்டு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அப்படின்னு வந்து 3 வருஷம் அந்த இயர் கணக்கு படி பண்ணக்கூடாது. 36 கிரெடிட் இருக்கணும், 36 மாசம் பணம் கட்டியிருக்கணும். 36 கிரெடிட்ங்கிறத விட 36 மந்த்னு சொல்லிக்கலாம். 36 மந்த் வந்து என்ட்ரி இருந்துச்சு அப்படின்னா பிஎம்சி பண்ணிக்க முடியும். பிஎம்சிக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 4%. எஸ்பி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கொடுப்போம். ஆர்டி ரெடி கொடுக்க மாட்டோம், 4% கொடுப்போம். இப்போ ஒருத்தர் வந்து நம்ம இந்த ரிபேட் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு. அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, 42 மாசம் கட்டிட்டாரு, 36 மாசம் கட்டி முடிஞ்சிச்சு. பிளஸ் திரும்ப ஒரு 6 மாசம் கட்டியிருக்காரு, 42 மாசம் கட்டிட்டாரு. ஆனா அவர் வந்து முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னாடியே கட்டிட்டாரு. ஆனா இப்ப 3 வருஷம் முடிஞ்சோடனே வந்து பிஎம்சி பண்ணலாமா அப்படின்னு கேட்டா பண்ண முடியாது. அட்வான்ஸ் கிரெடிட் இருந்தது அப்படின்னா end of the advance credit எப்போ முடியுதோ, எந்த மாசம் வரைக்கும் இருக்கோ அதுக்கப்புறம் தான் பிஎம்சி பண்ண முடியும். அப்ப 3 இயர்ஸ்ல பண்ண முடியாது. நார்மலா 3 இயர்ஸ்ல பண்ணிக்கலாம். பட் அட்வான்ஸ் கிரெடிட் இருந்தா மட்டும் அந்த அட்வான்ஸ் எந்த மந்த் வரைக்கும் கட்டியிருக்காங்களோ அது முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் என்ன பண்ண முடியும்னா பிஎம்சி பண்ண முடியும். அது வரைக்கும் பிஎம்சி பண்ண முடியாது. என்ன பார்த்தோம், லோன் பார்த்துட்டோம், பிஎம்சி பார்த்துட்டோம். அடுத்து மெச்சூரிட்டி. மெச்சூரிட்டி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், 5 வருஷம். ஆஃப்டர் 5 இயர்ஸ் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெச்சூரிட்டி எடுத்துக்கலாம். இதுல வந்து 1 இயருக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணா கூட அது பிஎம்சில தான் போய் வந்துடும். நம்ம ஃபினாக்கில் செக் பண்ணாது. அதனால நீங்க க்ளோஸ் பண்ணும்போது அந்த கரெக்டா மெச்சூரிட்டி டேட் ஆயிட்டா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட க்ளோஸ் பண்ணீங்கன்னா பிரச்சனை இருக்காது. மெச்சூரிட்டி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், 6.7%. ஓகேவா? அப்புறம் எக்ஸ்டென்ஷன், ஆர்டியை எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். எல்லா கேட்டகரியும் பண்ண முடியாது, ஒரு சில கேட்டகரி மட்டும் பண்ணலாம். அதுல ஆர்டி எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். ஆர்டியோட எக்ஸ்டென்ஷன் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒரு ஆர்டி வந்து ஒரு தடவை எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா 5 இயர்ஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்டென்ஷன் பண்றதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓப்பனிங் டைம்ல என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டோ அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இப்பவும் அப்ளிகபிள் ஆகும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நமக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ வந்து ஒருத்தர் வந்து 2020ல ஓப்பன் பண்றாரு, அப்போ வந்து 7% இருக்குன்னு வச்சுக்கோங்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இப்போ 2025ல வந்துட்டாரு, இப்போ வந்து 6.7 தான் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த 7%லயே இந்த புது இந்த அடுத்த 5 வருஷத்துக்கும் அவருக்கு வட்டி கொடுப்பாங்க. அதான் வந்து எக்ஸ்டென்ஷனோட பெனிஃபிட். ஏன் சார் எக்ஸ்டென்ஷன் பண்ண, க்ளோஸ் பண்ணிட்டு புது அக்கௌண்ட்டை போட்ட வேண்டியது அப்படின்னு சொல்லலாம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அவருக்கு ஒரு 0.3% கிடைக்கும். இது வந்து கூட இருந்தா, ஒருவேளை இங்கே குறைய இருந்து இங்கே கூடி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்றதுதான் பெட்டர். ஸோ பழைய இன்ட்ரெஸ்ட் குறைஞ்ச மாதிரி இருந்தா எக்ஸ்டென்ஷன் போறது பெட்டரா இருக்கும். அவங்க திரும்ப ஒரு 5 வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ 5 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டேன், அப்ப திரும்ப நான் பிஎம்சி பண்றதுக்கு திரும்ப ஒரு 3 வருஷம் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு கேட்கலாம். அப்படிதானே? ஏன்னா பிஎம்சிக்கு 3 வருஷம் சொல்லியிருக்கோம்ல சார் அப்படின்னா அப்படி தேவையில்லை. Extended account maybe close at any time, maybe close at any time. ஓகேவா? எப்போனாலும் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஆனா என்ன கண்டிஷன் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்ப்ளீட்டட் இயர்ஸ்க்கு மட்டும்தான் ஆர்டி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. கம்ப்ளீட்டட் இயர்ஸ்க்கு. இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து அக்கௌண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாரு, 5 வருஷம் கழிச்சு எக்ஸ்டெண்ட் பண்றாரு. அவர் எக்ஸ்ட்ரா அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஒரு 3 மாசம் அப்படி கட்டுறாருன்னு வச்சுக்கலாம். அப்போ 6 வருஷம் ஆச்சு. ஒரு வருஷமும் 3 மாசமும் இங்கதான் இயர், ஒரு வருஷம் 3 மாசம். அப்போ அவர் 5 6 வருஷம் 3 மாசம் கட்டியிருப்பாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த 6 இயர்ஸ்க்கு மட்டும் தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்டி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுப்போம். ஆர்டி அந்த 6.7 கொடுப்போம். இந்த 3 மாசத்துக்கு என்ன பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா எஸ்பி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கொடுப்போம், 4% கொடுப்போம். மற்றபடி ஒரு ஆர்டி அக்கௌண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்கன்னா எப்பனாலும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இத்தனை நாள் கழிச்சு தான் க்ளோஸ் பண்ணணும், அத்தனை நாள் கழிச்சு தான் க்ளோஸ் பண்ணணும், எந்த கட்டாயமும் கிடையாது. எப்பனாலும் க்ளோஸ் பண்ணிக்க முடியும். கண்டிஷன் இதுதான். என்னென்னா கம்ப்ளீட்டட் இயருக்கு வந்து அந்த ஆர்டி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. கம்ப்ளீட்டட் மந்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எஸ்பி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. எக்ஸ்டெண்ட் பண்றது பிஃபோர் மெச்சூரிட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணு சொல்றாங்க. பட் சிஸ்டம்ல வந்து இப்போ அலோவ் பண்ணுது. ஸோ எக்ஸ்டென்ஷன் வந்து அவங்க ரிக்வஸ்ட் கொடுத்தாங்கன்னா நம்ம சிஸ்டத்துல கொடுத்துட்டோம் அப்படின்னா எக்ஸ்டெண்ட் ஆயிரும். 5 இயர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதான் ஆர்டி. இதோட ஆர்டி கம்ப்ளீட் ஆயிடுச்சு.